வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திரு ஆதனூரில் வீற்றிருக்கக்கூடிய ஆண்டளக்கும் ஐயன் பெருமாளை பற்றி தான் பார்க்க போறோம். பிருகு மகரிஷி பாற்கடல்ல மகாவிஷ்ணுவை தரிசனம் செஞ்ச போது மகாலட்சுமி அவருக்கு ஒரு மாலையை பரிசா கொடுக்கறாங்க. அந்த மாலையை வந்து பிருகு இந்திரனிடம் கொடுக்கிறார். இந்திரனோ மாலையை என்ன பண்றாரு, தன் யானையின் மீது வைக்க அது வந்து காலில் போட்டு அதை மிதிச்சிடுது. இதை கண்ட முனிவருக்கு கோபம் வந்துடுது. இந்திரனை பூலோகத்துல சாதாரண மனுஷனா பிறக்கும்படி சபிக்கிறார். தான் செஞ்ச தவற்றை மன்னிக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் வேண்டுறார் இந்திரன். அப்போது மகாலட்சுமி தான் பூலோகத்துல பிருகு மகரிஷியின் மகளா பிறந்து பெருமாளை திருமணம் செய்யும் போது சாபம் நீங்க பெறும் அப்படின்னு சொல்றார். அதன்படி மகாலட்சுமி பிருகுவின் மகளா பிறக்கிறாங்க. பெருமாள் இந்த தலத்துல அவளை திருமணம் செஞ்சு கொண்டார். இங்கு வந்த இந்திரன் பெருமாளையும் மகாலட்சுமியும் வணங்குறார். மகாவிஷ்ணு அவருக்கு பள்ளி கொண்ட காலத்துல கோலத்துல காட்சி தந்து சாப விமோச்சனமும் கொடுக்கிறார். எப்பேற்பட்ட புண்ணிய தலம் பார்த்தீங்களா? இங்க திரும திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை திருப்பணி செஞ்ச போது அவர் வைத்திருந்த பணம் அனைத்துமே அங்க செலவாகி விட்டுறதாம். பணியாளர்களுக்கு வந்து கூலி கொடுக்க கூட அவர்கிட்ட பணம் இல்லையா. அதனால தனக்கு பண உதவி செய்யும்படி பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறார். அப்ப அவருக்கு அசரீரியா ஒலிச்ச பெருமாள் கொள்ளிடம் ஆற்றங்கரையில ஒரு இடத்தை சுட்டிக்காமி ஆஹ் அங்கு வந்தா நீ பணம் தருவதா சொல்றார். திருமங்கை ஆழ்வாரும் அங்கு வரார். அப்போது வணிகர் ஒருவர் தலப்பாக அணிஞ்சுக்கிட்டு கையில ஒரு மரக்காலும் ஏடு மற்றும் எழுத்தாணியோடு அங்க வரார். அவர் திருமங்கை ஆழ்வார்கிட்ட, உங்களுக்கு உதவி செய்ய ரங்கநாதன் என்னை அனுப்பி வச்சான், என்ன வேணுமோ கேளுங்கோ அப்படிங்கிறார். திருமங்கை ஆழ்வார் அவர்கிட்ட பணம் கேட்கிறார். தன்னிடம் பணம் இல்லை அப்படின்னு சொல்லிய வணிகர் தான் வைத்திருந்த மரக்காலை காட்டி, இம்மரக்கால் கேட்டதை கொடுக்கக்கூடியது, ரங்கநாதனை வேண்டி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டா இந்த மரக்கால் கொடுக்கும் அப்படிங்கிறார். திருமங்கை ஆழ்வாரும் பணியாளர்களுக்கு கூலி கொடுக்க வேணும் அப்படிங்கிறார். அப்போது வணிகர் மரக்காலில் தான் பணியாளர்களுக்கு மணல் அளந்து தருவதாகவும், உண்மையா உழைச்சவர்களுக்கு மட்டும் மணல் பொன்னாகவும் ஏமாற்றியவர்களுக்கு அது மணலாகவுமே இருக்கும் அப்படிங்கிறார். திருமங்கையாழ்வாரும் சரின்னு ஒப்புக்கொண்டு நிறைய பேருக்கு மணலாகவே இருந்தது. கோபம் கொண்ட பணியாளர்கள் வந்திருப்பவன் தந்திரக்காரன் அப்படின்னு எண்ணி அவரை அடிக்க பாஞ்சிருக்காங்க. வணிகர் அவர்களிடம் இருந்து தப்பித்து ஓடி போயிருக்கிறார். திருமங்கையாழ்வார் அவரை பின்தொடர்ந்து ஓடுறார். நீண்ட தூரம் ஓடி வந்த வணிகர் இந்த தளத்துல வந்து நிற்கிறார். அவரிடம் திருமங்கையாழ்வார், நீங்கள் யார், எதற்காக எனக்கு உதவி செய்வதாக சொல்லி ஏமாற்றினீங்க அப்படின்னு கேட்கிறார். மகாவிஷ்ணு வணிகனா வந்து அருளியது தானே என உணர்த்தி அவருக்கு காட்சியளித்தார். ஏட்டுல எழுத்தாணியால எழுதி அவருக்கு உபதேசமும் செய்கிறார்.
கருவறையில பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட நாபிக்கமலத்துல பிரம்மாவோட பள்ளிகொண்ட கோலத்துல இங்க இருக்கிறார். இவர் மரக்கால தலைக்கு வச்சு இடது கையால எழுத்தாணி ஏடோட காட்சி தரார். இதனை உலகுக்கு படியளந்த பெருமாள் ஓய்வாக பள்ளி கொண்டிருக்கும் கோலம் அப்படின்னும் சொல்றாங்க. காமதேனு சுவாமியின் பாதத்துக்கு அருகில அவரை வணங்கியபடி இருக்கிறார். சிவன் பிரம்மாவின் ஒரு தலையை எடுக்க அந்த தலை அவரோட கையோடையே ஒட்டிக்கிட்டு வந்துடுச்சு. சிவனால தலையை தனியே எடுக்க முடியல. அதனால அந்த தலையை எரிக்கும்படி அக்னி பகவானிடம் கேட்டுக்கிறார் சிவன். அக்னி எவ்வளோ முயன்றும் அவரால தலையை எரிக்க முடியாமல் போனதோடு பிரம்மஹத்தி தோஷமும் அவரை பிடிச்சுக்குது. அவர் இங்க வந்து பெருமாளை வணங்கித்தான் சாபம் நீங்க பெற்றார். இந்த கருவறையில சுவாமியின் பாதத்துக்கு அருகில அவரும் இருக்கிறார். பிறகு பிருகு மகரிஷி, திருமங்கையாழ்வார் ஆகியோரும் இங்க இருக்கிறாங்க. பரமபதத்துல இருக்கிற மகாவிஷ்ணுவிற்கு முன்பும் இரண்டு தூண்கள் இருக்கும். ஜீவன்கள் மேல சொல்லும் செல்லும் போது இந்த தூண்களை தழுவி கொண்டா பாவங்கள்ல இருந்து விடுபட்டு மோட்சம் கிடைக்குமா. அந்த போல இந்த தலத்துல கருவறைக்கு முன்னாடியும் அர்த்த மண்டபத்துல சுவாமியின் பாதம் தலைக்கு நேரே இரண்டு தூண்கள் இருக்குது. ரெட்டப்பட எண்ணிக்கையில வலம் வந்து இந்த தூண்களை பிடிச்சுக்கிட்டு சுவாமியின் திருமுகம் மற்றும் திருப்பாதத்தை தரிசனம் செஞ்சா மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதும், திருமணம் ஆகாதவர்கள் தூண்களை தழுவி வணங்குனா அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இங்கும் ஸ்ரீரங்கத்திலும் இந்த தூண்கள் இருக்குது. சுவாமிமலை அருகே திருஆதனூர் என்னும் ஊர்ல கோயில் கொண்டுள்ள இந்த பெருமாள் கையில் ஏட்டுச்சுவடி எழுத்தாணியோடு காணப்படுறார். இவர் கணக்கெழுதும் பெருமாள், ஆண்டளக்கும் ஐயன், படியளக்கும் பரந்தாமன் என்ற பெயர்கள்ல அழைக்கப்படுறார். இங்க வந்து வேண்டிக் கொண்டா கல்வியில சிறக்கலாம், குடும்பத்துல ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சுவாமிக்கு வஸ்திரம் அணிவிச்சு விசேஷ நைவேத்தியம் படைச்சும் வழிபடலாம். இந்த தலைவன் இப்பேற்பட்ட இந்த தலைவன் காலை இருக்கிற இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு முதல் பன்னெண்டு முப்பது மணி வரையும், மாலை நாலு முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த திறந்திருக்கும். இந்த தலை இறைவன் பள்ளி கொண்ட கோலத்துல இங்கு அருள் பாலிக்கிறார். மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் பிரணவ விமானம் அப்படின்னு இங்குள்ள ராஜகோபுரம் மூணு நிலையை கொண்டது. காவிரி, கொள்ளிடம் ஆகிய இரு ஆறுகளுக்கு மத்தியில இந்த கோயில் இருக்கிறது. மகாவிஷ்ணுவை வேண்டி காமதேனு தவம் செஞ்ச ஊர் என்பதால ஆதனூர் என்று பெயர் பெற்றது. கருவறை விமானத்துல ஏழு பூதகணங்களின் மத்தியில வடக்கு பார்த்த மகாவிஷ்ணுவின் சிலை ஒன்றும் உள்ளது. இந்த சிலை பல்லாண்டுகளாக வளர்ந்து வரதா சொல்றாங்க.
அது இல்லாம இந்த பெருமாள் மங்களாசனம் பெற்ற நூத்தி எட்டு தேசங்கள்ல இது பதினோராவது திவ்ய தேசம். இந்த கோயில் வந்து சோழர்களால கட்டப்பட்டது. இப்பேற்பட்ட இந்த மிக பிரம்மாண்டமான அழகான இந்த பெருமாள் வீட்டிற்கக்கூடிய கோவிலை தரிசிக்க நினைக்கிறவங்க தஞ்சாவூர் சுவாமிமலை அருகில் உள்ள திருஆதனூருக்கு வாங்க. ஓம் நமோ நாராயணா. அப்படியே இந்த வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு தலத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க ஆவலா இருங்க. நன்றி.